அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் விஜய் ஹாட்டிக்கு வரவேற்கின்றேன். நேற்று ஒரு அதிர்ச்சியான செய்தி பார்த்தேன். ஒரு 16 வயசு உள்ள 11th படிக்கக்கூடிய மாணவன் ஸ்கூலில் படிக்கட்டு ஏறி போய் கிளாஸில் உட்கார்ந்தோடனே மயங்கி விழுந்து இறந்துடுறார் அப்படிங்கிற செய்தி கேட்டோடனே மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. அப்படி வந்தால் இது என்ன காரணத்தினால இந்த நபருக்கு, இந்த தம்பிக்கு கார்டியாக் அரெஸ்ட் வந்திருக்க முடியும்? அதே மாதிரி நம்ம வீட்லேயும் குழந்தைகள் இருக்கிறாங்க, என்னெல்லாம் நம்ம தவிர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் நம்பர் 1 என்ன அப்படின்னா, வயசு ரொம்ப கம்மி, இந்த வயசில் ஹார்ட் அட்டாக் வரதுக்கு வாய்ப்பு மிக குறைவு. அதுக்கு மேலே இவருக்கு வந்திருக்கு அப்படின்னா ரெண்டு காரணங்கள். ஒன்று, அவருக்கு ஆல்ரெடி ஏதாவது கவனிக்கப்படாத அல்லது தெரியாத அண்டர்லைங் காசஸ் இருந்திருக்கலாம். அதாவது ஹைப்பர்ட்ரோஃபிக் அப்ஸ்ட்ரக்டிவ் கார்டியாக் அரெஸ்ட், அதாவது இருதயத்தினுடைய கீழ் வாழ்வு, அதாவது ரெண்டு வென்ட்ரிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த தசை பகுதி ஒருவேளை கொஞ்சம் திக்காக சிலவங்களுக்கு பை பர்த்லேயே இருந்ததுன்னா ரொம்ப ஹெவியாக ஒர்க் பண்ணும்போது, மற்ற டைமில் தெரியாது, ரொம்ப ஹெவியாக தன்னை வந்து ரொம்ப ஃபிசிக்கலாக ஆக்டிவிட்டி பண்ணும் பொழுது இந்த வென்ட்ரிக்கிள்ஸ் வந்து கான்ட்ராக்ட் ப்ராப்பராக சுருங்கி விரியாது, கன்ட்ராக்ஷன் ஆஃப் வென்ட்ரிக்கிள்ஸ் வந்து இல்லாமல் போகும். அதனால கார்டியாக் அரெஸ்ட், ஹார்ட் அப்படியே நின்று போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதான் HOCM அப்படின்னு சொல்கிறோம். இதுவான்னு தெரியாது, பட் இதுவும் ஒரு வாய்ப்பாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கு இந்த மாதிரி இருந்தால் நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸ் காசஸ் இருந்தது அப்படின்னா எப்படி கண்டுபிடிக்க முடியும்னா நமக்கு தெரியவே தெரியாது, எந்த சிம்டம்ஸ் தெரியாது. ஆனால் இவருக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 4 ஃப்ளோர் ஏறணும், பேகை மாட்டிட்டு காலங்காத்தால சாப்பிடாம 4 ஃப்ளோர் 7 மணிக்கு ஏறும் பொழுது இன்னொன்று டைம் ஆயிடுச்சுன்னா 7 மணியே அந்த ஸ்கூலில் லேட்டு தான் அப்படிங்கிறாங்க. அப்போ டைம் ஆயிடுச்சுன்னு வேக வேகமாக வேக வேகமாக ஏறும்போது என்ன ஆயிருக்கலாம் அப்படின்னா ரொம்ப அதீதமான ஹார்ட்டை வந்து பம்ப் பண்ணும். இப்போ ஹார்ட் பம்பிங் அதிகமாகும் பொழுது ஹார்ட்டால் மேலும் பம்ப் ஆக முடியல அப்படிங்கும் பொழுது சடன் அரெஸ்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் அப்படியே அந்த வீடியோ பார்க்கும்போது அப்படியே மயங்கி ஒரு டைம் எந்திரிச்சு உட்கார்றாரு, ட்ரை பண்ணுறாரு, அதுக்கப்புறம் மயங்கி விழுந்து இறந்துடுறாரு. ஸோ இதுதான் இந்த அக்யூட் ஹார்ட் அட்டாக். உடனடியாக பக்கத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கு cpr மட்டும் தெரிஞ்சிருந்தது அப்படின்னா, cpr அப்படின்னா நாம் முதலுதவி சிகிச்சை, இந்த cpr தெரிஞ்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த மகனை காப்பாற்றிருக்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, எல்லா குழந்தைகளுக்கும் குறிப்பாக 8ஆம் வகுப்புலேருந்து பாடப்புத்தகத்தில் ஒரு பாடமாக இந்த cpr training இருக்க வேண்டும். நிறைய ஃபாரின் கண்ட்ரீஸில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் இது வந்து பாடப்புத்தகத்திலே இருக்குது, தனி ட்ரைனிங் எல்லாம் அவங்களோட சிலபஸில் இது இருக்குது. எதோ நம்ம படிக்கிறோம், நம்ம படிக்கிற முக்கால்வாசி விஷயங்கள் வந்து லைஃப்பில் நம்ம அப்ளை பண்ணாத விஷயங்கள் தான் படிக்கிறோம். எவ்வளோ ஃபார்முலாஸ், ஈக்குவேஷன்ஸ் அது இதெல்லாம் படிச்சுட்டு நம்ம வரோம். ஆனால் அதெல்லாம் ரியல் லைஃப்பில் நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம். அதெல்லாம் சும்மா ஏட்டு சொரக்காயாக தான் நமக்கு இருக்குது. ஆனால் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எனவே cpr training, முதலுதவி ட்ரைனிங்லாம் வந்து 8ஆம் வகுப்புலேருந்து ஒரு பாடமாக இருக்கணும். 12ஆம் வகுப்பு வரைக்கும் அந்த பாடம் கண்டினியூ ஆகணும். ஒவ்வொரு வருஷமும் அதுக்கு வந்து ப்ராக்டிக்கல் இருக்கணும், ப்ராக்டிக்கல் மார்க் இருக்கணும். 8வது படிக்கிற எந்த குழந்தை கேட்டாலும் எந்த இடத்துலையா இருந்தாலும் அவங்களுக்கு cpr குடிக்க தெரிஞ்சிருக்கணும்.
ஏற்கனவே நான் ஒரு பதிவில் cpr எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு முழு விவரம் போட்டிருக்கிறேன், வீடியோ போட்டிருக்கிறேன், லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்து நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க, லேர்ன் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு காரணத்தில் எப்படியாவது ஒன்று இந்த மாதிரி திடீர்னு வரும். அப்போ வரும்பொழுது நம்ம வந்து அது தெரிஞ்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். ஏன்னா அந்த குழந்தை கீழே விழுந்தோடனே யாரும் எதுவுமே பண்ணல, சுற்றி நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க, ஏதோ கை காலை தேய்க்கிற மாதிரி இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி செஸ்ட்டில் வச்சு யாருமே இந்த செஸ்ட் கம்ப்ரெஷனே யாருமே கொடுக்கல. அவருக்கு இந்த மவுத் டு மவுத் கூட கொடுத்துட்டு தேவையில்ல, செஸ்ட் கம்ப்ரெஷன் கொடுத்துருந்தாலே மீண்டும் ஹார்ட் வந்துட்டு மீண்டும் ரீபம்ப் ஆகிறதுக்கு ஆயிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கவர்மெண்ட் வந்து தயவு செஞ்சு பிள்ளைகளுக்கு சிலபஸில் இந்த cpr training வரணும். நிறைய பேர் ஒரு சிலவங்க சொல்கிறாங்க தனியாக ஒரு cpr class மாதிரி குழந்தைகளுக்கு எடுக்கணும், அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. அது வந்து பாடப்புத்தகத்தில் இருந்தால் தான் படிப்பாங்க. ட்ரைனிங் அண்ட் ப்ராக்டிக்கல் மார்க்காக இருக்கணும். அது 12th வரைக்கும் ஒரு சப்ஜெக்டாக கண்டினியூ ஆகிற மாதிரி இருக்கணும். எனவே கவர்மெண்ட்டுக்கு தெரிகிற மாதிரி தயவு செஞ்சு வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாரும் பார்க்கட்டும். அடுத்ததாக பெற்றோர்கள் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்பர் 1, குழந்தைகளை காலையில் சாப்பிடாம தயவு செஞ்சு அனுப்பாதீங்க. 90% குழந்தைகள் காலையில் சாப்பிட்றது கிடையாது. அரசாங்க பள்ளியெல்லாம் இருந்தால் கூட காலை உணவு திட்டம்னு கொடுத்துருக்காங்க, தனியார் பள்ளிகளில் அதுவும் கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக காலை உணவு கொடுக்காம தயவு செஞ்சு ஸ்கூலுக்கு பிள்ளைகளை அனுப்பவே அனுப்ப வேண்டாம். அது இந்த மாதிரி மட்டும் இல்லை, வேறு நிறைய உடல் நல்ல கேடுகளை உண்டாக்குறதுக்கு வழிவகுக்கும். அடுத்தது அந்த புத்தக சுமையை குறைக்கணும். அதுக்கு பள்ளி நிர்வாகம் தான் அதுக்கு வந்து ஸ்டெப்ஸ் எடுக்கணும். அதுக்கு ஒரே ஒரு வழி நான் சொல்கிறேன், 2 புத்தக பை முறை பின்பற்றுங்க. ஒரு புத்தக பை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு வரலாம். ஒரு சில புத்தகங்கள் வீட்டு பாடத்துக்கு தேவையானது மட்டும் அன்றன்றைக்கு எடுத்துகிட்டு போகணும். இன்னொரு புத்தக பை வந்து பள்ளிகளில் அவங்க வகுப்பறையில் அவங்க இடத்துலேயே ஒரு புத்தக பை இருக்கணும். அதை வந்து தினந்தோறும் அவங்க அதுலேருந்து எடுத்து பயன்படுத்திக்கணும். மீண்டும் போகும்போது அங்கேயே வச்சுட்டு போயிடணும். இந்த மாதிரி 2 புத்தக பை முறையில் தயவு செஞ்சு எல்லா பள்ளிகளுமே ஸ்டெப் எடுத்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு பேரண்ட்ஸுக்கு சொல்லி இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. அதனால் அப்போ தான் பிள்ளைகளுக்கு புத்தக பை சுமை குறைக்க முடியும். மூன்றாவது, நிறைய தனியார் பள்ளிகள் பார்த்தீங்கன்னா 3 4 மாடி 5 மாடியெலாம் இருக்குது. அது தேவையில்லாதது. அந்த ஒரு first floor or second floor இதுக்கு மேலே இருக்குது அப்படின்னா குழந்தைகளுக்கு லிஃப்ட் வசதி இருக்கணும். அப்படி இல்லைன்னா 4 மாடி 5 மாடி குழந்தைகள் ஒவ்வொரு முறை ஏறிட்டு இறங்குறது, அதுவும் குறிப்பாக அந்த ஸ்கூல் பேக்கை வச்சுட்டு ஏறிட்டு இறங்குறது கண்டிப்பாக அவங்களோட ஃபிசிக்கல் ஹெல்த்தை வந்து இம்பேக்ட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்த்து தான் ஆகணும். அதுக்கு என்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணுமோ அரசாங்கம் பார்த்து அந்த ஸ்டெப்ஸ் எடுக்கணும். அடுத்ததாக, ஏதாவது குழந்தைகள் வந்து விளையாடும் பொழுதோ ஓடும் பொழுதோ ஏதாவது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணும்போது மூச்சு நிறைய வாங்குது, அவங்க சிரமமாக இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னா பெற்றோர்கள் அதை அலட்சியப்படுத்தாமல் உடனடியாக அவங்கள ஒரு டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு தேவையான பேசிக் எக்ஸாமினேஷன் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த விஷயங்களை நாம தான் பின்பற்றணும். அதே மாதிரி இந்த ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறது எந்த வயதில் வேணாலும் வரலாம், யாருக்கு வேணாலும், எப்போ வேணாலும், எந்த இடங்களில் வேணாலும் வரலாம். எனவே எல்லாருமே basic CPR training. Basic CPR training அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. நார்மலாக நம்மளுடைய கைகளை வந்து ஒன்றாக இந்த மாதிரி சேர்த்து வைத்து நம்மளுடைய உடல் பலத்தை கூட்டி பாதிக்கப்பட்ட நபருடைய செஸ்டில் கம்ப்ரெஷன் கொடுக்கறது தான். அதை முறையை எப்படி பண்ணுறது அப்படிங்கிற லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், அதை போய் பார்த்து லேர்ன் பண்ணிக்கோங்க. குறிப்பாக அந்த பதிவை எவ்வளோ பேருக்கு பண்ண முடியுமோ அவ்வளோ பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அந்த விஷயம் நடந்த 2 நாள் ஆகுது, இதை பற்றி யாருமே பெருசாக பேசலை மீடியாவில்.
என்னென்னவோ விஷயங்களை பேசுகிறோம், எதை எதையோ வைரல் ஆகுறோம். இதை பற்றி பேசுகிறதுனால கண்டிப்பாக அந்த cpr விழிப்புணர்வு வரும். பள்ளி நிர்வாகங்கள் ஒரு சில மாற்றங்களை அவங்களோட ரெகுலர் ஆக்டிவிட்டியில் ஒரு சில மாற்றங்களை கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெற்றோர்களுக்கும் இந்த காலை உணவு சம்மந்தமான விழிப்புணர்வு கிடைக்கும். எனவே தயவு செஞ்சு இந்த வேறு எதுவும் நீங்கள் ஷேர் பண்ணாட்டியும் பரவாயில்ல, இந்த வீடியோவை மேக்ஸிமம் பீப்புளுக்கு ஷேர் பண்ணுங்க, ஒரு அவேர்னஸ் கிடைக்கட்டும். இனிமேலும் இந்த மாதிரி குழந்தைகள் இளம் வயதில் இந்த மாதிரி அலட்சியத்தின் காரணமாக அல்லது விழிப்புணர்வின்மையின் காரணமாக உயிரிழக்கக்கூடாதுன்றனால தான் இதை ரொம்ப அழுத்தி சொல்கிறேன். பின்பற்றுங்க, ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.